அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு Viniyash education சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா குப்தர்கள் part two video தான் நம்ம பார்க்க போகிறோம். ஆல்ரெடி பார்ட் ஒன் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். இது வந்து பார்ட் டூ வீடியோ. ஸ்கூல் புக்கில் சிக்ஸ்த் அண்ட் லெவன்த் ஸ்டாண்டர்டில் குப்தர்கள் வந்து கவர் ஆகுது. அதை ஒவ்வொரு லைன்லேயும் இருக்கக்கூடிய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸை வந்து நான் கொஸ்டினாக மாற்றி வச்சுருக்கேன். ஸோ வந்து நீங்கள் புக்கை பார்த்து படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே இருக்காது. இந்த வீடியோவை பார்த்தாலே போதும், உங்களுக்கு வந்துட்டு எல்லா கொஸ்டின்ஸும் கவர் ஆகிடும். ஓகே, வாங்க நம்ம வீடியோவை பார்க்கலாம். நம்ம வித் ஷார்ட்கட்டோடையும் பார்க்கறனால மறக்கவும் மறக்காது. ஓகே, கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். ஹூணர்களின் படையெடுப்பை சந்தித்தவர். ஹூணர்களின் படையெடுப்பை சந்தித்தவர். விடை ஆப்ஷன் பி ஸ்கந்தகுப்தர். Option B ஸ்கந்தகுப்தர். ஓகே, அடுத்து பாருங்க. மிகச்சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர். மிகச்சிறந்த குப்த பேரரசர்களில் கடைசி பேரரசர் யார் அப்படின்னா பாலாதித்யர். அதாவது மி குப்த பேரரசர்களில் மிகச்சிறந்த அரசர் அப்படின்னு கேட்டா சமுத்திரகுப்தரை சொல்லுவாங்க. மிகச்சிறந்த கடைசி பேரரசர் அப்படின்னு கேட்கறப்ப நம்ம பாலாதித்யர் வந்து ஆன்சர் பண்ணணும். அதே மாட்டம் இன்னொரு விதமாகவும் கேட்பாங்க. ஸோ அது பின்னாடி அந்த கொஸ்டின் வரும். ஸோ அதையும் நான் சொல்றேன். ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர். முதலாம் நரசிம்மகுப்தர் என்ற பெயரில் அரியணை ஏறியவர். ஆப்ஷன் டி. விடை ஆப்ஷன் டி பாலாதித்யர். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா முதல்ல நர்ஸு தான் பாலாத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல நர்ஸு தான் பாலாத்தி கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவர். பௌத்த மதத்தால் ஈர்க்கப்பட்டவர். விடை ஆப்ஷன் டி முதலாம் நரசிம்மகுப்தர். என்னது? ஆப்ஷன் டி முதலாம் நரசிம்மகுப்தர். முதல்ல நர்ஸு தான் பௌத்த மதத்துக்கு போனாங்க. முதல்ல நர்ஸு தான் பௌத்த மதத்துக்கு போனாங்க. ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்தவர். மிகிரகுலருக்கு கப்பம் கட்டி வந்தவர். விடை முதலாம் நரசிம்மகுப்தர். விடை ஆப்ஷன் சி முதலாம் நரசிம்மகுப்தர். ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இந்த நரசிம்மகுப்தரை வந்து இந்த நரசிம்ம அவதாரம் வந்து தெரியும் இல்லையா, சிங்கத்தலையும் மனித உடம்பு இருக்கு இல்லையா, ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நரசிம்ம அவதாரம் வந்து எப்படி இருக்குன்னா அது ஒரு மிருக அவதாரம் தான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. குப்த பேரரசின் அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர் யாரு அப்படின்னா விடை விஷ்ணுகுப்தர். விடை ஆப்ஷன் ஏ விஷ்ணுகுப்தர். ஸோ இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்? அப்ப மிகச்சிறந்த அரசர்னா சமுத்திரகுப்தர், மிகச்சிறந்த கடைசி அரசர் அப்படின்னு சொல்றப்ப யார் வருவா அப்படின்னா இது பாலாதித்யர் வந்துருவாரு. அங்கீகரிக்கப்பட்ட கடைசி அரசர்னா யார் வருவா அப்படின்னா விஷ்ணுகுப்தர் வந்துருவாரு. ஓகே, இது எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா விஷ்ணு தான் அங்கியெல்லாம் போட்டிருப்பாரு அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. விஷ்ணு தான் அங்கியெல்லாம் போட்டிருப்பாருன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. யாருடைய ஆட்சி காலத்தில் பாகியான் இந்தியாவை வந்தடைந்தார்? யாருடைய ஆட்சி காலம் அப்படின்னா ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். ஆப்ஷன் பி இரண்டாம் சந்திரகுப்தர். ஓகே, இப்போ வந்து இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டப்ப பாக்கியை கலெக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டு பேரும் சந்திச்சப்ப பாக்கியை கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் ஞாபகம் வச்சுக்கலாம்.
ஓகே, அடுத்து பாருங்க, பாகியான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? பாகியான் எந்த நாட்டை சேர்ந்தவர்? விடை option B China. Option B China. Okay, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சீனா தானான்னு ஒரு கேரக்டர் இருக்கு இல்லையா, ஸோ அதை கூட ஞாபகம் வச்சுக்கலாம். சீனா தானாட்ட இருந்து பாக்கியை கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, யாருடைய பயண குறிப்புகள் குப்தர் காலத்து மக்களின் சமூக பொருளாதார மத ஒழுக்க நிலைகள் பற்றிய செய்திகளை வழங்குகின்றன? அதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா option B Fahien. Option B Fahien. குப்தர் காலத்தோடைய இதை தானே சொல்றாங்க. ஸோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாக்கிய கேட்டாலே குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்கிய கேட்டாவே குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, குப்தர் காலத்தில் மரண தண்டனை வழங்கப்படவில்லை என்று கூறியவர் யார் அப்படின்னா option B Fahien. Option B Fahien. Okay, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பாக்கிய தரல அப்படிங்கிறதுக்காக மரண தண்டனை எல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பாக்கி தரலன்றதுக்காக மரண தண்டனை எல்லாம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, தெய்வீக உரிமை கோட்பாட்டினை நடைமுறைப்படுத்தியவர் ஆப்ஷன் டி குப்த அரசர்கள். ஆப்ஷன் டி குப்த அரசர்கள். ஓகே, அடுத்து பாருங்க, குப்த பேரரசில் உயர் பதவிகளில் அமர்த்தப்பட்ட அதிகாரிகள் டேஷ் என அழைக்கப்பட்டனர். என்ன சொல்லுவாங்க அப்படின்னா ஆப்ஷன் டி பி மற்றும் சி. பி என்ன? தண்டநாயக்கர், மகா தண்டநாயக்கர். அப்ப ஆப்ஷன் டி வரும், பி மற்றும் சி. உயர் பதவியில இருக்கிறவங்க. ஸோ உயர் பதவியில இருக்கிறவங்களை தப்பு செஞ்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகா வந்து என்ன செஞ்சிருவா, தண்டனை கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உயர் பதவியில இருக்கிறவங்க தப்பு செஞ்சா மகா தண் தண்டனை கொடுத்துருவா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, குப்த பேரரசு தேசம் அல்லது டேஷ் என்னும் பெயரில் பல பிராந்தியங்களாக பிரிக்கப்பட்டன. இதற்கான விடை என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி புக்தி. Option C புக்தி. ஓகே, அடுத்து பாருங்க, தேசம் அல்லது புக்தியை டேஷ் எனும் ஆளுநர்கள் நிர்வகித்தனர். யாரு அப்படின்னா ஆப்ஷன் பி உபாரிகா. ஆப்ஷன் பி உபாரிகா. அப்ப ஆளுநர்களை குப்த காலத்துல எப்படி சொல்லியிருக்காங்கன்னா உபாரிகா அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா ஆஹ் உபரியெல்லாம் என் ஆளுக்கு வந்து கொடு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. உபரியெல்லாம் என் ஆளுக்கு வந்து கொடுத்துரு அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, குப்தர் காலத்தில் பிராந்தியங்கள் டேஷ் எனும் மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டன. பிராந்தியங்கள் எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னா விஷயா அப்படின்னு சொல்லி பிரிச்சிருப்பாங்க. ஆப்ஷன் சி விஷயா. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா விஷயா அப்படிங்கிற ஒரு மாவட்டமா பிரிச்சிருப்பாங்க. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா மாவட்டப்ப விஷம் கலந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, மாவட்ட நிர்வாகத்தை மேற்கொண்டவர்கள். மாவட்ட நிர்வாகத்தை மேற்கொண்டவர்கள் யார் அப்படின்னா விஷயாதிபதிகள். ஆப்ஷன் சி விஷயாதிபதிகள். ஓகே, மேல இருக்க ஷார்ட்கட்டையே எதுக்கும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, கிராம அளவில் செயல்பட்ட அதிகாரிகள். கிராம அளவில் செயல்பட்ட அதிகாரிகள், அதுக்கு என்ன விடைனா ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஏ என்ன? கிராமிகா, கிராமத்தியக்ஷா. ஓகே, இந்த கிராம் கிராம்னு வரனால இதை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் குறிப்பிடப்பட்ட இராணுவ பதவிகளின் பெயர்கள். இதற்கான விடை ஆப்ஷன் டி பி மற்றும் சி. பி என்ன? பாலாதிகிருத்தா, சி வந்து மகாபாலாதிகிருத்தா. முத்திரைகளிலும் கல்வெட்டுகளிலும் குறிப்பிடப்பட்ட இராணுவ பதவிகளோட பெயர்கள் என்னன்னு சொல்றாங்கன்னா பாலாதிகிருத்தா, மகாபாலாதிகிருத்தா. பாலாதிகிருத்தா அப்படின்னா காலாட்படையோட தளபதியை தான் அப்படி சொல்லுவாங்க. மகாபாலாதிகிருத்தா அப்படிங்கிறது குதிரைப்படை தளபதியை அப்படி சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். குப்த பேரரசில் செயல்பட்ட உளவு பார்க்கும் அமைப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா ஆப்ஷன் பி தூதகா. ஆப்ஷன் பி தூதகா. தூதகானா ஒற்றர்கள். ஒற்றர்கள் தானே உளவு பார்ப்பாங்க, அப்ப அவங்கள தானே தூது அனுப்புவாங்க. ஸோ இதை வந்து நம்ம டைரக்டாவே புரிஞ்சுக்கலாம். உளவு பார்க்கும் அமைப்பு யாரு? தூதகா. ஓகே, அடுத்து பாருங்க, குப்த பேரரசில் அரசு கருவூலத்தின் முக்கியத்துவத்தையும் வருமானத்திற்கான பல வழிகளையும் குறிப்பிடும் நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு விடை பி, ஆப்ஷன் பி நிதிசாரம். ஆப்ஷன் பி நிதிசாரம். ஓகே, நிதியை வந்து கேட்டா என்ன செய்யுது? குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, நிதிசாரம் என்னும் நூலின் ஆசிரியர். நிதிசாரம் என்னும் நூலின் ஆசிரியர் option B Kamandakar. Option B Kamandakar. Comma இருந்தால் தான் என்ன பண்ண முடியும்? நிதி கலெக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, குப்தர் காலத்தில் காணப்பட்ட இரு வகை வணிகர்கள். இரு வகைப்பட்ட வணிகர்கள் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஏன சிரேஸ்தி, இது சார்த்தவாகா. எப்படி சொல்லுவாங்கன்னா சிரேஸ்தி சார்த்தவாகா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அப்ப இதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஓகே, அடுத்து பார்க்கலாம். அதிக வட்டிக்கு கடன் கொடுக்கும் முறை யாருடைய காலத்தில் நடைமுறையில் இருந்தது? யாருடைய காலம் அப்படின்னா ஆப்ஷன் சி குப்தர்கள் காலம். ஓகே, அதிக வட்டிக்கு வந்து கடன் வாங்குறத நினைச்சாலே குப்புன்னு வேர்க்குதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதிக வட்டிக்கு கடன் வாங்குற கொடுக்குற இதை நினைச்சாலே குப்புன்னு வேர்க்குதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, ஓரிடத்தில் நிலையாக இருந்து வணிகம் செய்தவர்களை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா ஆப்ஷன் ஏ சிரேஸ்தி. ஆப்ஷன் ஏ சிரேஸ்தி. ஓகே, இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா சிரேஸ்தியே ஸ்ரேயா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸ்ரேயா வந்து ஒரு இடத்துல நிலையாவே இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. டான்ஸ் ஆடிக்கிட்டே இருப்பாங்களே, ஸோ அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, பல்வேறு இடங்களுக்கு சென்று வணிகம் செய்தவர்கள் என்னன்னு சொல்லுவாங்கன்னா ஆப்ஷன் பி சார்த்தவாகா. ஆப்ஷன் பி சார்த்தவாகா. பல்வேறு இடங்களுக்கு போனால் சாத்தி எடு எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் பி சார்த்தவாகா. ஓகே, அடுத்து பாருங்க, ஐந்தாம் மற்றும் ஆறாம் நூற்றாண்டுகளில் குப்த பேரரசின் ஆதரவில் தலைத்தோங்கிய பல்கலைக்கழகம் எதுன்னு கேட்குறாங்க. அதற்கான விடை வந்து ஆப்ஷன் பி நாலந்தா. என்னது? Option B Nalanda. Okay, அடுத்து பாருங்க, நாலந்தா பல்கலைக்கழகத்தில் பௌத்த தத்துவத்தை பற்றி படிப்பதில் பல ஆண்டுகள் செலவழித்தது யாரு அப்படின்னா ஆப்ஷன் ஏ யுவான் சுவாங். நம்ம பாக்கியானுக்கும் யுவான் சுவானுக்கும் நம்மளுக்கு குழப்பம் வரும், ஏன்னா ரெண்டுமே சீன பயணிகள் தான். ஸோ அதை வந்து நம்ம பார்த்து தான் இது பண்ணணும். இதை எப்படி நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இப்போ வந்து யுவன் சங்கர் ராஜா, யுவாங் சுவானுக்கு வந்து யுவன் சங்கர் ராஜா ஞாபகம் வச்சுக்கலாம். அவர் மியூசிக் போட்டிருந்தார் இல்லையா? இப்போ வந்து என்ன பண்ணிட்டாருன்னா படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ நாளாக நாளாக என்ன செய்யறாரு அப்படின்னா பல வருஷமா படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. யாரு அப்படின்னா யுவன் சங்கர் ராஜா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க. நாலந்தா பல்கலைக்கழக வளாகத்தில் டேஷ் மகா பாடசாலைகளும் மூன்று மிகப்பெரிய நூலகங்களும் இருந்தன. இப்ப எத்தனை மகா பாடசாலை, எத்தனை கிளாஸ் ரூம்ஸ் இருந்ததுன்னு கேட்குறாங்க. ஸோ எட்டு, ஆப்ஷன் டி எட்டு. எத்தனை லைப்ரரி இருந்தது அப்படின்னா மூன்று அப்படின்னு பார்த்தாங்க. ஸோ கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னு மட்டும் பார்க்காம கொஸ்டினையும் ஃபுல்லாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து வேற டைப்ல உங்க கொஸ்டின் கேட்டாலும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். ஓகே, அடுத்து பாருங்க. நாலந்தா பல்கலைக்கழகம் யாருடைய தலைமையில் அளிக்கப்பட்டது? யாருடைய தலைமை அப்படின்னா Bakhtiyar Khilji. Option A Bakhtiyar Khilji. Okay, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னா நாளாக நாளாக பக்தியா இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டேங்கிறாங்க, பல்லே விளக்குறது இல்லை அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க. நாலந்தா டேஷ் உலக பாரம்பரிய சின்னமாகும். அதற்கான விடை option A UNESCO. Option A UNESCO. Okay, அடுத்து பாருங்க. ஹூணர்களின் மாபெரும் தலைவர் யாரு அப்படின்னா option B Attila. Option B Attila. Okay, அடுத்து பாருங்க. வெள்ளை ஹூணர்கள் எப்பகுதி வழியாக இந்தியா வந்தனர்? எந்த பகுதி அப்படின்னா மத்திய ஆசியா. ஆப்ஷன் ஆப்ஷன் சி மத்திய ஆசியா. ஓகே, ஹூணர்களால் தோற்கடிக்கப்பட்ட குப்த அரசர் யாரு அப்படின்னு கேட்டிருக்காங்க. யாருன்னா option B ஸ்கந்தகுப்தர். Option B ஸ்கந்தகுப்தர். Okay, அடுத்த கொஸ்டின் பாருங்க. வெள்ளை ஹூணர்களின் தலைவர். வெள்ளை ஹூணர்களின் தலைவர் யாரு அப்படின்னா ஆப்ஷன் சி தோரமானர். Option C Thoramanar. Okay, தோராயமா அவன் கொஞ்சம் வெள்ளையா தான் இருப்பான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. தோரமானவருக்கு பின் ஆட்சி செய்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. யாரு அப்படின்னா ஆப்ஷன் டி மிகிரகுலர். தோராயமா அவன் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். தோராயமா அவன் ஒரு மிருகம் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க. குப்தர் காலத்தில் செழிப்புற்று விளங்கிய தொழில்கள் எது அப்படின்னா ஆப்ஷன் டி பி மற்றும் சி. ஆப்ஷன் டி பி மற்றும் சி. பி என்ன உலோகத் தொழில், சி வந்து சுரங்க தொழில். அதாவது குப்தர் காலத்துல தான் அந்த மெக்ரோலி இரும்பு தூண், அந்த துருப்பிடிக்காத இரும்பு தூணை வந்து செஞ்சிருப்பாங்க. ஸோ அவங்க அப்போ வந்து உலோக தொழில் வந்து பெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து ஞாபகப்படுத்திக்கலாம். ஏன்னா வேளாண்மை தொழிலும் நம்மளுக்கு ஞாபகம் வரும். ஸோ அது இல்லாமல் நம்ம இந்த குப்தர் காலத்துல தான் இந்த துருப்பிடிக்காத தூணை வந்து செஞ்சாங்க. ஸோ நம்ம இதை வந்து சாய்ஸ் வந்து செலக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மைண்டில் வந்து ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போ ஆப்ஷன் டி பி மற்றும் சி. ஸோ சுரங்க தொழிலும் அப்போ இருந்துச்சு. ஸோ ரெண்டு தொழிலுமே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க. உலோக தொழில் நன்கு வளர்ச்சி அடைந்துள்ளது என்பதற்கு எடுத்துக்காட்டு சந்திரகுப்தரால் நிறுவப்பட்ட எது வந்து இதா இருக்கு அப்படின்னா ஆப்ஷன் பி மெக்ரோலி இரும்புத்தூண். ஸோ மெக்ரோலி ஆப்ஷன் பி மெக்ரோலி இரும்புத்தூண் தான் இதுக்கு சரியான விடை. இதுதான் வந்து துருப்பிடிக்காம இன்ன வரைக்கும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க.
அடுத்து பாருங்க, குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியவர். குப்தர்களின் நாணய அமைப்பு முறையை அறிமுகப்படுத்தியது யாரு அப்படின்னா சமுத்திரகுப்தர். ஆப்ஷன் சி சமுத்திரகுப்தர். ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா நாணயத்தை தூக்கி எதுல போட்டான்? சமுத்திரத்துல போட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். நாணயத்தை தூக்கி சமுத்திரத்துல போட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, குப்தர்களின் பொற்காசுகள் டேஷ் என்று அழைக்கப்பட்டன. அதுக்கான விடை ஆப்ஷன் பி தினாரா. ஆப்ஷன் பி தினாரா. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா பொற்காசுகளை தின்னாரா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. பொற்கா குப்தர்கள் பொற்காசுகளை தின்னாரா அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, இரண்டாம் சந்திரகுப்தரின் அரசியர் என கல்வெட்டில் குறிப்பிடப்பட்ட பெயர்கள்லாம் என்னென்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை ஆப்ஷன் டி பி மற்றும் சி. பி வந்து குபேர் நாகா, சி வந்து துருபரு பசுவாமினி. ஓகே, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா இங்க பாருங்க நாகான் இருக்கு, இங்க வந்து பசுன்னு இருக்கு. ஸோ நாகப்பாம்பு பசு ரெண்டு பேர்த்தையும் யார் கல்யாணம் பண்ணிக்கிட்டா? சந்திரகுப்தர் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு ரெண்டு பேர்த்தையும். ஏன்னா முதலாம் சந்திரகுப்தரும் இருக்கார் இல்லையா? ஸோ இந்த ரெண்டு பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டது யாருன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பாருங்க, குப்தர்கள் காலத்தில் டேஷ் முறை வழக்கத்தில் இருந்தது அப்படின்னா ஆப்ஷன் ஏ சதி. சதி அப்படின்னா உடன்கட்டை ஏறுமுறை. அதாவது கணவன் இறந்தோன்னே பெண்கள் விருப்பம் இருந்தாலும் சரி விருப்பம் இல்லாட்டியும் சரி அவங்க என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா இந்த கணவரை எரிப்பாங்க இல்லையா, அதுல வந்து பிடிச்சி தள்ளி விட்டுருவாங்க. ஸோ அதை தான் வந்து என்னது உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அது வந்து இருந்து யார் காலத்துல வழக்கத்துல இருந்ததுன்னு கேட்டிருக்காங்க, குப்தர்கள் காலம். ஓகே, அடுத்து பாருங்க, அஸ்வமேத யாகம், அதாவது குதிரைகளை பலி கொடுத்து செய்யப்படக்கூடிய வேள்வியை தான் அஸ்வமேத யாகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை நடத்திய குப்த அரசர்கள் யார் யாருன்னு கேட்கிறாங்க. அதற்கான விடை ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஏ வந்து என்ன அப்படின்னா சமுத்திரகுப்தர், பி வந்து முதலாம் குமாரகுப்தர். இவங்க ரெண்டு பேரும் தான் அந்த அஸ்வமேத யாகம் வந்து நடத்தியிருக்காங்க. ஓகே, இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா முதல்ல குமாரு குமாரு தான் சமுத்திரத்துல எதை தூக்கி போட்டான்? குதிரையை தூக்கி போட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல்ல குமாரு தான் குதிரைகளை சமுத்திரத்துல தூக்கி போட்டான் அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, டேஷ் காலத்தில் தான் உருவ வழிபாடு தொடங்கியது. யார் காலத்துல அப்படின்னா ஆப்ஷன் பி குப்தர்கள். குப்தர்கள் காலத்துல தான் உருவ வழிபாடு தொடங்கியது. ஸோ இந்த நம்ம குப்தர்கள் லெசன் படிக்கிறனால நம்மளுக்கு குப்தர்கள் குப்தர்கள்னு வரும். பட் மொத்தமாக ஹிஸ்ட்ரி படிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, மௌரியர்கள், நந்தர்கள், சதவாகனர்கள் இது மாதிரி நிறையா இருக்காங்க. ஸோ அப்போ கன்ஃபியூஸ் ஆகும், மொத்தமாக படித்து வச்சிருக்கிறப்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ அதுக்காக தான் இந்த இடத்துல நம்ம வந்து என்ன பண்ணிக்கிறோம்னா ஷார்ட்கட்லாம் போட்டுக்கிறோம். ஓகே, இப்போ உருவ வழிபாடு பண்ணுறப்ப என்ன ஆகுது அப்படின்னா குப்புன்னு வேர்க்குது. ஏன்னா உருவ வழிபாடு பண்ணிட்டு இருக்கிறப்ப ஃபேன்லாம் போடாமல் இருப்பாங்கல்ல, விளக்கெல்லாம் அணைச்சிடணும். ஸோ அப்போ என்ன ஆகுது அப்படின்னா குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்க, வைணவம் சமயம் சைவம் ஆகிய இரு பிரிவுகள் தோன்றிய காலம் எது அப்படின்னா ஆப்ஷன் பி குப்தர்கள் காலம். ஓகேவா? ரெண்டு பேரும் இந்த வைணவம் சைவம் ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறப்ப ரெண்டு பேத்துக்குமே என்ன செய்யுது, குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். ஏன்னா அப்ப அந்த சண்டைகள் அதிகமா இருந்துச்சு இல்லையா, வைணவம் சைவம் அவங்களுடைய சண்டைகள் வந்து அதிகமா இருந்தது. ஸோ அவங்க ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிறப்ப சண்டை வந்துருமோ அப்படின்னு நினைச்சு எல்லாத்துக்கும் என்ன செய்யுது, குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, கட்டுமான கோவில்களை முதன் முதலாக கட்டியவர்கள் யாரு அப்படின்னா ஆப்ஷன் பி குப்தர்கள். என்னது? குப்தர்கள். கட்டுக்கட்டா பணம் கோவில்ல பார்த்தா குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கோங்க. கட்டுக்கட்டா பணம் கோவில்ல பார்த்தா குப்பு குப்புன்னு வேர்க்குது அப்படின்னு சொல்லி ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பாருங்க, குப்தர்கள் காலத்தில் காணப்பட்ட மிகவும் குறிப்பிடத்தக்க பாறை பாறை குடைவரை குகைகள்ல என்னென்னு கேட்குறாங்க. அதுக்கு சரியான விடை ஆப்ஷன் டி இவை அனைத்தும். ஆப்ஷன் டி இவை அனைத்தும். ஓகே, இது எப்படி ஞாபகம், என்னென்ன இவை அனைத்தும்னா என்னென்ன அப்படின்னு சொல்லி அதை பார்த்துக்கலாம். அஜந்தா எல்லோரா இது எங்க இருக்கு அப்படின்னா மகாராஷ்டிரால இருக்கு. பாக் வந்து மத்திய பிரதேசத்துல இருக்கு. உதயகிரி வந்து ஒடிசா இருக்கு. இதெல்லாம் என்ன அப்படின்னா பாறை குடைவரை கோயில்கள். இது நல்லாவே தெரியும். ஸோ இதுக்கு வந்து ஷார்ட்கட் தேவைப்படாது. ஓகே, அடுத்து பார்க்கலாம். குப்தர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கட்டுமான கோவில்கள் டேஷ் பாணி கூறிகள் பாணி கூறுகளை ஒத்திருக்கின்றன. எந்த பாணியில வந்து அந்த கட்டுமான கோவில்கள்லாம் கட்டப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. என்ன பா பாணி அப்படின்னா திராவிட. என்ன பாணி? திராவிட பாணி. ஆப்ஷன் சி திராவிட பாணி. ஓகே, குப்தர்களின் உலோக சிற்பத்திற்கு சிறந்த எடுத்துக்காட்டுகள். இதுக்கு விடை வந்து ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. ஏ வந்து என்னன்னு பார்க்கலாம். நாலாந்தாவில் இருக்கக்கூடிய பதினெட்டு அடி உயரமுள்ள புத்தரோட செப்பு சிலையும் சுல்தான்கஞ்ச் அப்படின்ற இடத்துல இருக்கக்கூடிய ஏழரை அடி உயரமுள்ள புத்தரோட உலோக சிற்பமும் தான் சிறந்த எடுத்துக்காட்டுகள். யாரோட உலோக சிற்பத்திற்குனா புத்தர்களுடைய உலோக சிற்பத்திற்கான சிறந்த எடுத்துக்காட்டுகள் இந்த ரெண்டு இதையும் சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து பார்க்கலாம். குப்தர்களின் ஓவியக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகளாக திகழ்பவை. அதுக்கு ஆப்ஷன் சி ஏ மற்றும் பி. ஏ வந்து அஜந்தா குகை ஓவியங்கள், பி வந்து குவாலியர் பா குகையில் காணப்படக்கூடிய ஓவியங்கள். இதுதான் ஓவியக்கலைக்கு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டுகள். பார்த்து வச்சுக்கோங்க, அஜந்தாவும் குவாலியர் பாக்கும். ஓகே, அடுத்து பார்க்கலாம். குப்தர் காலத்தில் மக்களால் பேசப்படும் மொழியாக இருந்தது. குப்தர் காலத்தில் மக்களால் பேசப்படும் மொழியாக இருந்ததுன்னா ஆப்ஷன் பி பிராகிருதம். ஆப்ஷன் பி பிராகிருதம். மக்கள் பேசுற மொழி பிராகிருதம். ஓகே, குப்தர்களின் அலுவலக மொழி டேஷ் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ சமஸ்கிருதம். Option A Sanskrit. So official லாங்குவேஜா சான்ஸ்கிரிட்டும் மக்களால் பேசப்படுற மொழியா பிராகிருதமும் இருந்திருக்கு. இதை பார்த்து வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். அடுத்த ஒரு வீடியோவில் நான் வந்து சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் ஷேர் கமெண்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து டெலகிராம் லிங்க் குரூப் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ அதில் இணையாதவங்க இணைஞ்சுக்கோங்க. அதில் தான் நான் பிடிஎஃப்லாம் சென்ட் பண்ணுவேன். Okay, thank you friends.